திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூறு, மதுரைக் காண்டம், வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி இரண்டு. வேதங்களை பற்றிய சிந்தனைகளை மேற்கொண்டு வருகின்றோம். வேதங்களில் முதலில் வருவது ரிக்வேதம். ரிக் என்ற சொல்லுக்கு பரம்பொருளை துதிக்கும் மந்திரம் என்று பொருள் சொல்வார்கள். ருக் என்பது சந்தத்துடன் கூடிய செய்யுளை குறிக்கும். இவ்வேதம் செய்யுள் வடிவிலேயே இருப்பதால் இவ்வாறு அழைக்கப்படுகின்றது. வேள்விகளில் தேவதைகளை அழைப்பதற்கு இந்த வேதம் பயன்படுகின்றது. அத்துணை தேவதைகளுக்குமான ஸ்தோத்திரமயமாக இருப்பது ருக்வேதத்தின் பெருமை. இவ்வேதத்தில் சூரியனுடைய மகளின் திருமணத்தை அது சொல்லியிருப்பதன் அடிப்படையில்தான் விவாகச் சடங்குகளே உருவாகியிருக்கின்றன. ரிக்வேதத்தின் நிறைவிலே எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரே மனதாக இணைந்து ஆலோசனை செய்யட்டும், எல்லோருக்கும் ஒரே லட்சியம் இருக்கட்டும், எல்லா ஹிருதயங்களும் அன்போடு ஒன்று சேரட்டும், இவ்வாறு ஒரே எண்ணத்தோடு எல்லா மக்களும் மகிழ்ச்சியாக வாழட்டும் என்ற பிரார்த்தனை அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். இரண்டாவதாக வருகின்ற யஜுஸ் வேதம். யஜுஸ் என்றால் உரைநடை என்று பொருள். உரைநடையாகவே அமைந்த இந்த வேதத்தில் செய்யுள்களும் இருக்கின்றன. இவ்வேதம் பயின்றவர் வேள்விகளில் தேவதைகளுக்கு ஹவிசை அளிக்கும் அத்வர்யு என்பவராக இருக்கின்றார். இதில் ஜபம், ஹோமம் முதலியவை விரிவாகச் சொல்லப்பட்டு இருக்கின்றன. இதில்தான் ஸ்ரீருத்ரம் வருகின்றது. மூன்றாவதாக சாமவேதம். சாம என்றால் இசை, இசைமயமாக இருப்பது இவ்வேதம். மந்திர ரூபமாக இருக்கின்ற ருக்வேதம் யஜுர்வேதத்தின் வழி கிரியாரூபம் பெற்று இப்பொழுது கானமாக இசைக்கப் பெறுகின்றது. சாமவேதம் ஏழு ஸ்வரங்களுடன் இசைக்கப் பெறுகின்றது. சந்திரன் சடையில் வைத்த சங்கரன் சாமவேதி என்பது நான்காம் திருமுறை திருவாக்கு. எம்பெருமான் சாமவேதத்தில் மிக்க விருப்பம் உடையவர் என்று பல இடங்களிலே நாம் பார்க்கின்றோம். நான்காவதான அதர்வ வேதம் வசிஷ்ட முனிவரின் புதல்வரான அதர்வனர் என்பவரால் கண்டறியப்பெற்ற மந்திரங்கள் பலவற்றை கொண்டது. ரிக்வேதத்தில் உள்ள பல பல மந்திரங்கள் இதில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த வேதமானது நோய் நீக்கம், மனத்தை வசப்படுத்துதல், தீய கிரகங்களின் வேதனையை தவிர்த்தல் போன்று அவரவர் விரும்புகின்ற உலகபோகம் பலவற்றை கூறுகின்றது. மேலும் சத்ருநாசம் போன்ற அவற்றையும் கூறுகின்றது. அதர்வண வேதத்தை விட்டுவிட்டு மற்றைய வேதங்கள் மூன்றையும் த்ரயி என்ற சொல்லால் குறிக்கப்படும் வழக்கம் இருக்கின்றது. இனி வேதங்களின் ஆறு அங்கங்கள். முதலில் சிக்ஷா.
வேதத்தை ஸ்வரமில்லாமல் எழுத்தை விட்டு ஹ்ரஸ்வ தீர்க்கங்களை தவறி உச்சரித்தால் அவை பலனை தராததோடு அப்படி சொல்பவனை கெடுக்கும். எனவே மிக்க ஜாக்கிரதையாக வேதத்தை ஓத வேண்டும். உதாத்தம், அனுதாத்தம், ஸ்வரிதம் என ஸ்வரம் மூன்று வகைப்படும். அக்ஷரங்கள் அச்சு ஹல் என்று இருவகைப்படும். அச்சு ஹ்ரஸ்வம் தீர்க்கம் புளுதம் என்று மூன்று பிரிவுகளுடன் கூடியது. இவைகளை பற்றி கூறுவது சிக்ஷா என்ற வேத அங்கம். இந்த சாஸ்திரம் பாணினி என்ற மகாமுனிவரால் எல்லா வேதங்களுக்கும் பொதுவாக ஐந்து காண்டங்களாகவும் இன்னும் பல முனிவர்களால் ஒவ்வொரு வேதத்திற்கும் தனித்தனியாக பல பிராதிசாக்கியங்களாகவும் வெளியிடப்பட்டு இருக்கின்றது. வேத புருஷனுக்கு இந்த ஆறு அங்கங்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றன என்று பார்த்தோம். அதில் வேத புருஷனின் மூக்கு என்ற அங்கமாக சிக்ஷா இருக்கின்றது. வேதத்துக்கு நாசி ஸ்தானம் சிக்ஷை. நம்முடைய சுவாசத்துக்கு நாசி உதவுவது போல வேத மந்திரங்களுக்கு உயிர் மூச்சாக இருக்கின்ற அங்கம் சிக்ஷை. வேத மந்திரங்களுக்கு உயிர் எதில் இருக்கின்றது என்றால் மந்திரங்களின் ஒவ்வொரு எழுத்தையும் அதன் பரிமாணம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி சரியாய் உச்சரிக்க வேண்டும். அக்ஷர சுத்தம் என்று இதற்கு பெயர். அதோடு கூட ஒவ்வொரு எழுத்தையும் உயர்த்தி சொல்வதா தாழ்த்தி சொல்வதா சமனாகச் சொல்வதா என்ற பாகுபாடும் உண்டு என்று பார்த்தோம். அதை உதாத்தம் அனுதாத்தம் ஸ்வரிதம் என்று பார்த்தோம். இப்படி இருக்க வேண்டியபடி இருந்தால் அதற்கு ஸ்வரசுத்தம் என்று பெயர். இப்படி அக்ஷர சுத்தமும் ஸ்வரசுத்தமும் இரண்டும் இருந்தால்தான் மந்திரங்கள் பலன் தரும். மந்திரங்களின் அர்த்தங்களை தெரிந்து கொள்வது கூட அவற்றின் ஒலி சரியாக இருக்க வேண்டியதும் மிக முக்கியம். தேள் கொட்டு மந்திரம் இருக்கின்றது என்றால் அதற்கு அர்த்தம் பார்க்கக்கூடாது, சொல்லக்கூடாது. அதில் உள்ள எழுத்துக்களுக்குத்தான், அந்த சப்தத்திற்குத்தான் அந்த யோகியதை உண்டு. இப்படி வேத அக்ஷரங்களின் லட்சணத்தை வரையறை செய்து கொடுப்பது சிக்ஷா சாஸ்திரம். ஒரு மொழியில் இதை இப்படி உச்சரிக்க வேண்டும் என்று முறைப்படுத்துவதை ஃபொனட்டிக்ஸ் என்று சொல்கின்றார்கள். மற்ற மொழிகளை விட வேத பாஷைக்கு இந்த ஃபொனட்டிக்ஸ் மிகவும் முக்கியம். ஏனென்றால் உச்சரிப்பு மாறினால் பலனே மாறிவிடுகின்றது என்பதை பல கதைகளிலே நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் சிக்ஷா சாஸ்திரத்தை வேத புருஷனின் ஆறு அங்கங்களிலே முதலாவதாக வைத்திருக்கின்றார்கள். தமிழில் எழுத்து இலக்கணம் என்று சொல்லலாம். சிக்ஷையை பற்றிய வேத முடிவான உபனிஷத்திலேயே சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். தைத்திரிய உபனிஷத் சீக்ஷாவல்லி என்பதிலேயே ஆரம்பிக்கின்றது. அதன் முதல் மந்திரமே சீக்ஷா சாஸ்திரத்தை இப்பொழுது வியாக்கியானம் பண்ணுவோமாக, அதாவது விளக்குவோமாக என்று ஆரம்பிக்கின்றது.
சிக்ஷா என்பதை நீட்டி சீக்ஷா என்று சொல்லப்பட்டிருக்கும். தமிழில் நிழல் என்பதை நீழல் என்று சொல்கின்றோமே அதுபோல. இசைக்கருவிகளில் காற்றை பலவிதமாக அளவுபடுத்தி விடுவதால் சப்தம் உண்டாகின்றது. அப்படிப்பட்ட அமைப்பு மனிதர்களின் தொண்டையிலும் இருக்கின்றது. தொண்டை மட்டுமல்ல, நாபிக்கு கீழே மூலாதார ஸ்தானத்திலிருந்து அந்த ஒலி வருகின்றது என்று நாம் பார்க்கின்றோம். பராபஷ்யந்தி, மத்தியமா, வைகரி என்று பார்க்கின்றோம். மற்றைய வாத்தியங்களில் ஒலிகளை மட்டும்தான் எழுப்ப முடியும். மனுஷனுடைய தொண்டையிலிருந்துதான் அக்ஷரங்களை எழுப்ப முடியும். மந்திரங்களில் ஒவ்வொரு அக்ஷரமும் இப்படி உண்டாக வேண்டும், அதன் ஸ்வரம் இப்படி இருக்க வேண்டும், மாத்திரை என்று அதனுடைய நீளம் இப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் சிக்ஷா சாஸ்திரம் விளக்குகின்றது. மாத்திரை என்பதில் குறில், நெடில் என்பன போன்ற விஷயங்கள் விளக்கப்படும். குறிலுக்கு ஹ்ரஸ்வம் என்றும் நெடிலுக்கு தீர்க்கம் என்றும் பெயர். இந்தந்த உறுப்புகளில் பட்டு இந்தந்த சப்தம் எழுப்பப்பட வேண்டும் என்று விரிவாக கூறப்பட்டிருக்கின்றது. சம்ஸ்கிருத பதங்களின் சப்தங்களே அதன் அர்த்தத்தை காட்டும்படியாக அமைந்திருப்பதை நாம் ஆச்சரியத்தோடு பார்க்கின்றோம். உதாரணமாக தந்தம் என்ற ஒரு வார்த்தை, அது பல் என்று அர்த்தம். இந்த வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது பல் நாக்கில் நன்றாக பட்டு சப்தம் வருகின்றது. எனவே தந்தம் என்பது அந்த சப்தமே அதன் அர்த்தமான பல் என்பதை விளக்குகின்றது. தமிழிலும் கூட இதே போன்ற அமைப்பு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அரும்பு என்று சொல்லும் பொழுது இதழ்கள் குவிவதை பார்க்கின்றோம். மலர் என்ற வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது இதழ்கள் விரிவதை நாம் பார்க்கின்றோம். சம்ஸ்கிருதமும் தமிழும் இரட்டை பாஷைகள். எனவே இரண்டிற்கும் இருக்கக்கூடிய பொதுவான அமைப்பு இதுவும் இன்னும் நிறைய இருக்கின்றன. எனவே உச்சாரணம், ஸ்வரம், மாத்திரை, பலம், சமம், சந்தானம் என்று பல விஷயங்களை சிக்ஷா சாஸ்திரம் சொல்கின்றது. ஒவ்வொரு மந்திரத்தையும் ஒரு மயிரிழை கூட அதன் சப்தரூபம் தப்பாத வகையில் வகுத்து கொடுக்கின்றது. அதோடு இன்னென்ன எழுத்துக்கள் மனுஷ்ய சரீரத்தில் இன்னென்ன இடத்தில் பிறப்பவை, அவைகளுக்கு இப்படியான முயற்சிகள் செய்யப்பட வேண்டும் என்று நிர்ணயித்திருக்கின்றது. வேத அக்ஷரங்களை எவ்வளவு கவனத்தோடு ஜாக்கிரதையாக சொல்ல வேண்டும் என்பதற்கு பாணினி மகரிஷி செய்த பாணினிய சிக்ஷாவில் ஒரு அழகிய ஸ்லோகம் இருக்கின்றது. அதன் அர்த்தம், வேத அக்ஷரங்களை ஸ்பஷ்டமாக சொல்ல வேண்டும், சப்த ரூபம் கொஞ்சம் கூட குளறுபடியாக கூடாது, ஒலி நழுவி விடவே கூடாது, அதற்காக ரொம்பவும் நறுக்கு நறுக்கென்றும் சொல்லவும் கூடாது, வேத எழுத்துக்களை கீழே நழுவாதபடியும் அழுத்தி ஹிம்சிக்காமலும் உச்சரிக்க வேண்டும். எப்படியென்றால், ஒரு பெண் புலி தன் குட்டிகளை கவ்விக்கொண்டு போவது போல பூனை, எலி போன்ற இவைகளும் குட்டியை பல்லால் கவ்வுகின்றன. கீழே விழாதபடி கெட்டியாக கவ்வுகின்றன. ஆனாலும் அதன் குட்டிக்கு வலிக்கின்றபடி அவை கடித்து விடுகின்றதா? இல்லை. அதே போன்று நாசூக்காக அக்ஷரங்களை உச்சரிக்க வேண்டும் என்பது அந்த ஸ்லோகத்தின் பொருள். நிறைய முனிவர்கள் சிக்ஷா சாஸ்திரங்கள் எழுதியிருக்கின்றார்கள். யாக்ஞவல்கிய சிக்ஷை மிக விசேஷமானதாக சொல்லப்படுகின்றது. பிராதிசாக்கியம் என்பதாக ஒவ்வொரு வேத சாக்கைக்கும் விசேஷமாகவும் வித்தியாசமாகவும் உள்ள வேத சப்தஸ்வரங்களை விரிவாக ஆராய்கின்ற நூல்களும் ஒவ்வொரு வேதத்திற்கும் தனியேவும் உண்டு. இவற்றுக்கு சிலவற்றிற்கு பிராச்சீனமான வியாக்கியானங்களும் கிடைத்திருக்கின்றன. ஆபீச்சலி, சந்திரகோமி, யாக்ஞவல்கியர், வசிஷ்டர், காத்தியாயனர், பராசரர், மாண்டவ்யர், நாரதர், லோமசர் முதலானவர்கள் இயற்றிய சிக்ஷாசூத்திர கிரந்தங்கள் கிடைக்கப் பெற்றிருக்கின்றன. இனி வேத அங்கங்களிலே இரண்டாவதாக வரக்கூடிய வியாக்கரணம். இது வேத புருஷனுக்கு முகமாக இருக்கின்றது. முகம் என்றால் இங்கே வாய் என்று பொருள்படுகின்றது. வியாக்கரணம் என்பது இலக்கணம். ஒரு மொழியின் லட்சணத்தை சொல்வதால் இலக்கணம் என்று இதற்கு பெயர். ஒரு சப்தம் நன்கு குற்றமில்லாமல் உச்சரிக்கப்பட்டால் ஸ்வர்கலோகத்தில் நமது இஷ்டத்தை கொடுக்கும் என்றபடி ஒவ்வொரு பதத்தையும் குற்றமில்லாமல் கூறுவது அவசியம். சீக்ஷா சாஸ்திரத்தால் எழுத்து சுத்தமாக தெரிந்தாலும் பதத்தை அறிய மற்றொரு சாஸ்திரம் அவசியம் வேண்டியதாகின்றது. பாணினி மகர்ஷி ஸ்ரீமத் நடராஜ பெருமான் திருநடனம் செய்த பொழுது அவரது உடுக்கையிலிருந்து கிளம்பிய ஆயி முதலான பதினான்கு சூத்திரங்களை ஆதாரமாக கொண்டு அவற்றை எட்டு அத்தியாயங்களாக எழுதினார். வரருச்சி அதற்கு வார்த்திகம் செய்தார். அதற்கு பாஷ்யம் செய்தவர் பதஞ்சலி. ஆறு சாஸ்திரங்கள் என்று ஒரு வழக்கம் உண்டு. அதில் வியாக்கரணமும் ஒன்று. பாணினியின் வியாக்கரணம் சூத்திர ரூபமாக இருக்கின்றது. சூசனமாக சொல்லுவது சூத்திரம் என்று பொருள். பதஞ்சலியால் இயற்றப்பட்ட மகாபாஷ்யம் இருக்கின்றது. சிவாலயங்களில் வியாக்கரணதான மண்டபம் என்ற ஒரு மண்டபம் இருக்கின்றது. திருவொற்றியூரில் அந்த மண்டபம் இருப்பதை நாம் காண்கின்றோம். சோழ நாட்டிலும் பல சிவாலயங்களிலே இருக்கின்றன. ரூபாவதாரம் என்பது ஒரு வியாக்கரண சாஸ்திரம். திண்டிவனத்திற்கு அருகில் எண்ணாயிரம் என்ற ஊரில் முன்னூற்று நாற்பது மாணவர்களை கொண்ட வித்யாசாலையில் நாற்பது பேர் ரூபாவதாரம் படித்ததாக முதலாம் ராஜேந்திர சோழனின் சாசனம் இருக்கின்றது. இதே போன்று பல கல்வெட்டுகளில் இது கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு ஸ்லோகத்தின் பொருளை, ஒரு செய்யுளின் பொருளை மிகச் சரியாக உணர்ந்து கொள்வதற்கு வியாக்கரணம் மிக இன்றியமையாதது. ரூபாவதாரம் முதலான வியாக்கரண சாஸ்திரங்களில் வல்லுநர்களுக்கு ராஜா கொடுக்கின்ற மானியங்களில் தனியே ஒரு பாகம் கொடுக்கப்பட்டது என்பதன் மூலம் வியாக்கரண சாஸ்திரம் எவ்வளவு மிக முக்கியமாக பேணப்பட்டு வந்திருக்கின்றது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்கின்றோம். ஸ்ரீமத் நடராஜ பெருமானின் திருக்கரத்திலிருந்த உடுக்கையிலிருந்து இந்த சாஸ்திரம் பிறந்தது என்று நாம் பார்க்கின்றோம். ஸ்ரீமத் நடராஜ பெருமானின் டமருகத்திலிருந்து பதினான்கு சப்தங்களாக உதிர்க்கப்பட்டன பெருமானால். அப்படி எழுந்த சப்தங்கள் சிவஸ்வரூபத்தை ஏகபோகமாக அனுபவிப்பதற்கு மார்க்கமாக இருந்தன. அந்த சப்தங்களை மாகேஸ்வர சூத்திரம் என்று வைத்து அவைகளுக்கு நந்திகேஸ்வர காரிகா என்ற பாஷ்யம் இருக்கின்றது. அப்பொழுது அங்கே இருந்த பாணினி மகர் வியாக்கரணம் செய்தார். இது பற்றி சமஸ்கிருதத்தில் சிலேடையாக ஒரு ஸ்லோகம் இருக்கின்றது. நடராஜ பெருமானை பார்த்து நீ பாணிகளால், அதாவது கைகளால் சப்தம் பண்ணினாய் என்றும் பாணினிக்கு சப்தம் ஏற்பட்டது என்றும் சிலேடையாக இரண்டு அர்த்தங்கள் இருக்கும்படி ஒரு ஸ்லோகம் இருக்கின்றது. எனவே பரமேஸ்வரனாரின் மூச்சுக்காற்று வேதம், அவருடைய திருக்கரத்திலிருந்து வந்த காற்று அக்ஷர வேதம், அதாவது மாகேஸ்வர சூத்திரம். எனவேதான் சிவாலயங்களில் வியாக்கரணதான மண்டபங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. சீக்ஷா சாஸ்திரங்கள் சுமார் முப்பது இருக்கின்றது என்று பார்த்தோம். அதே போன்று வியாக்கரணத்திலும் ஏராளமான கிரந்தங்கள் இருக்கின்றன. அதில் பாணினி சூத்திரம், அதற்கு பதஞ்சலி பாஷ்யம், வரருசி வார்த்திகம் இவை மூன்றும் தலைமை ஸ்தானத்தில் இருக்கின்றன. வரருச்சியும் காத்தியாயனரும் ஒருவரே என்று சொல்பவர்களும் இருக்கின்றார்கள், வேறு வேறு பேர் என்றும் சொல்கின்றார்கள். பர்த்ருஹரியின் வாக்கியபாதீயம் என்ற நூலும் வியாக்கரண சாஸ்திரங்களில் மிக முக்கியமான ஒன்று. நவ வியாக்கரணம் என்பதாக சமஸ்கிருதத்தில் ஒன்பது இலக்கண நூல்கள் குறிப்பிடப்படுகின்றன. நவ வியாக்கரணங்களில் ஒன்று ஐந்திரம், அது இந்திரனால் செய்யப்பட்டது. தமிழ் இலக்கணத்துக்கு மூலமான தொல்காப்பியம் இந்த ஐந்திரத்தை மூலமாக கொண்டு செய்யப்பட்டது என்று ஒரு கருத்து இருக்கின்றது. மூன்றாவதாக சந்தஸ் என்ற வேத அங்கம், தமிழிலே சந்தம் என்று சொல்லுவோம். ரிக்வேதம் சாமவேதம் இரண்டும் முழு செய்யுள்களாக இருப்பவை. யஜுஸில் உரைநடை என்று பார்த்தோம். சந்தஸ்கள் நிறைய இருப்பதால் வேதத்திற்கே சந்தஸ் என்று பெயர் இருக்கின்றது. ஒவ்வொரு மந்திரத்தையும் அதற்குரிய ரிஷி, சந்தஸ், தேவதை இவைகளை அறிந்து உச்சரிக்க வேண்டும். பிங்களர் என்பவரால் எட்டு அத்தியாயங்களுடன் சந்தஸ் சாஸ்திரம் எழுதப்பட்டிருக்கின்றது. அதில் மூன்று அத்தியாயங்களால் காயத்ரி முதலிய வேத சந்தஸ்களும் ஐந்து அத்தியாயங்களில் புராண இதிகாசங்களுக்குரிய லௌகிக சந்தசுகளும் விளக்கப்பட்டிருக்கின்றன. வேத புருஷனுக்கு பாதமாக இருப்பது சந்தஸ் என்கின்ற அங்கம். ஒரு மந்திரத்தின் ரிஷியை சொல்லி மூக்கை தொடுவார்கள், தேவதையை சொல்லி ஹிருதயத்தை தொடுவார்கள்.
செய்யுள் உருவில் உள்ள வேத மந்திரங்கள் எல்லாம் சந்தஸ். வேதத்தில் வராத செய்யுள்களை ஸ்லோகம் என்று சொல்கின்ற வழக்கம் இருக்கின்றது. வசனத்தை கத்தியம் என்றும் சந்தஸை பத்தியம் என்றும் சமஸ்கிருதத்தில் சொல்வதுண்டு. வேதச் செய்யுளுக்கே சந்தஸ் என்ற பெயர் இருப்பதோடு சந்தஸ் என்றால் எந்த செய்யுளுக்கும் இருக்க வேண்டிய சந்தம் அல்லது அளவு அல்லது விருத்தம் இது ஆகும். செய்யுளில் பலவிதமான விருத்தங்கள் இருக்கின்றன. ஸ்லோகங்களும் விருத்தங்களே. அனுஷ்டுப் விருத்தம் என்பது ஒன்று உண்டு. ஒவ்வொரு விருத்தத்திற்கும் இவ்வளவு பாதம் இருக்க வேண்டும், ஒவ்வொரு பாதத்திற்கும் இவ்வளவு எழுத்துக்கள் இருக்க வேண்டும் என்ற நியமம் உண்டு. விருத்த ரத்னாகரம் என்ற நூலும் இன்னும் மற்ற நூல்களும் இதனை விரிவாக கூறுகின்றன. சந்தஸ் வேத புருஷனின் பாதம் என்று பார்த்தோம். தமிழில் ஈரடிக்குறள், நாலடியார் இதிலே வருகின்ற அடி என்பதுதான் செய்யுளின் பாதம் ஆகும். ஒரு மந்திரம் அல்லது ஸ்லோகத்தில் பாதம் என்பது நாலில் ஒரு பகுதி. மனித சரீரத்திலும் கால் என்பது என்ற அங்கம் உடம்பின் நான்கின் ஒரு பகுதியாக இருப்பதை பார்க்கின்றோம். பல்வேறு சந்தஸ்கள் இருக்கின்றன. ஒரு பாதத்துக்கு எட்டு அக்ஷரம் இருப்பதை அனுஷ்டுப், ஒன்பது அக்ஷரம் இருந்தால் பிருகதி, ஒரு பாதத்துக்கு பத்து அக்ஷரம் இருந்தால் பங்கி, பதினொன்று இருந்தால் திருஷ்டுப், பனிரெண்டு அக்ஷரங்கள் இருப்பது ஜகதி. இப்படி ஒரு பாதத்துக்கு இருபத்தி ஆறு அக்ஷரங்கள் கொண்ட பல சந்தஸ்கள் இருக்கின்றன. அதற்கும் மேலே போய்விட்டால் தண்டகம் என்று பெயர். ஸ்ரீமத் அப்பர் சுவாமிகள் அருளிய திருத்தாண்டகம் என்பது இந்த தண்டக சம்பந்தமுடையதுதான் என்று பார்க்கின்றோம். வேதத்தில் வருகின்ற சந்தஸ்கள் என்பவை காயத்ரி, உஷ்ணிக், அனுஷ்டுப், பிருகதி, பங்கி, திருஷ்டுப், ஜகதி முதலானவை. ஒரு மந்திரம் அதன் சரியான உச்சாரணத்துக்கு ரக்ஷையாக இருப்பது சிக்ஷா சாஸ்திரம். ஆனாலும் அந்த மந்திர ரூபமே சரியானதா என்று பார்ப்பதற்கு ரக்ஷையாக இருப்பது சந்தஸ் சாஸ்திரம். இவைகளெல்லாம் இறைவனால் அருளப்பட்டவை. எனவே அவை சரியான சந்தஸ்களாகத்தான் இருக்கும். இது மனப்பாடம் பண்ணுவதற்கும் மிக உதவிகரமாக இருக்கின்றது. வேதத்தில் ஒரு அக்ஷரம் கூட கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது என்றபடி மூல ரூபத்தை ரட்சித்துத் தருவது சந்தஸ் சாஸ்திரம்தான். இவ்வாறு மூன்றாவது அங்கம், வேதத்தின் மூன்றாவது அங்கமான சந்தஸ் என்பதை பற்றி சிறிது சிந்தித்தோம். தொடர்ந்து வேதத்தின் மற்றைய மூன்று அங்கங்களான நிருக்தம், ஜோதிஷம், கல்பம் என்பவற்றையும் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.